கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா 17:14. இதோ சாயங்காலத்திலே கலக்கம் உண்டாகும், விடியற் காலத்துக்கு முன் அவர்கள் ஒளிந்து போவார்கள். இதுவே நம்மை கொள்ளையாடுகிறவர்களின் பங்கும் நம்மை சூறையாடுகிறவர்களின் வீதமுமாய் இருக்கும். அல்லேலூயா. அநேக நன்மைகளை பிசாசு உங்களிடமிருந்து கொள்ளையாடி கொண்டு போயிருக்கிறான். அநேக ஆசீர்வாதங்களை உங்களிடமிருந்து அவன் சூறையாடி கொண்டு போயிருக்கிறான், அவன் சுரண்டி கொண்டு போயிருக்கிறான். நிச்சயமாய் என்னென்ன நன்மைகள் உங்களிடமிருந்து திருடப்பட்டதோ அத்தனையும் ஆண்டவர் உங்களுக்காய் மறுபடியும் சத்துருவன் கையிலிருந்து வாங்கி கொடுத்து உங்களை மறுபடியும் ஆசீர்வதிக்கப்பட்ட சின்னமாய் அந்த ஸ்தானத்திலே அவர் நிறுத்தப் போகிறார். ஆமென். ஜெப வாழ்க்கையை சாத்தான் திருடி இருக்கிறான். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சாத்தான் திருடி இருக்கிறான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வருகிறான். ஆனால் கர்த்தரோ உங்களுக்கு இழந்து போன எல்லா பரிபூரண நன்மைகளையும் ஜீவனையும் பெற்றுக் கொடுக்க அவர் வந்திருக்கிறார். அவர் உங்கள் அருகிலே இந்த காலை வேளையிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கை இந்த சூழ்நிலையில் இருப்பது இல்லை. சாத்தான் என்னென்ன கிரியைகளை உங்கள் களஞ்சியத்தில் விதைத்து அதை கொள்ளையடித்து கொண்டு போனானோ, கொள்ளையடித்து கொண்டு போன சகல ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து வாங்கி கொடுக்கும் நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அல்லேலூயா. ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, என்னென்ன நன்மைகளை இந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலிருந்து சாத்தான் சூறையாடி கொண்டு போனானோ அத்தனை ஆவிக்குரிய பூமிக்குரிய நன்மைகளும் இப்பொழுது இவர்கள் சிரசின் மேல் இறங்குகிறது. இப்பொழுது உம்முடைய வல்லமை இவர்களை நிரப்புகிறது. இப்பொழுது கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் கொடுக்கிறவராய் உம்முடைய பிள்ளைகள் அருகாமையிலே பாளையத்திலே உலாவி இறங்கி கொண்டிருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் மீட்கும் நாளாக, மீட்பின் நாளாக மாறினதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.